Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். இது பொது தமிழ் தேர்வு 10, ஓகேங்களா? ஸோ தமிழ் 8ஆம் வகுப்பு 3, 4 இயல்கள் வந்து இந்த தேர்வு பார்க்க போகிறோம். ஸோ தேர்வு 11க்குரிய ஷெட்யூல் வந்து நம்மளோட டெலகிராம் சேனலில் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு தேர்வு 11க்கு என்ன டெஸ்ட்டுன்னு பார்த்துட்டு அதை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. அடுத்த டெஸ்ட்டு தேர்வு 11 நடக்கும், ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பேர்தற்கு அரும்பிணி தான் இவை. இந்த நூலில் இது வந்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ கேள்வி என்ன அப்படின்னா, பேர்தற்கு அரும்பிணி தாம் இவை, அதாவது வந்து பிணிகள், அதாவது நோய்களை பற்றி என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா நமக்கு இந்த இதில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் நீலகேசி. நீலகேசின்றது ஐஞ்சிருங்காப்பியங்களில் ஒன்று. சமண சமய கருத்துக்களை வந்து வாதங்களின் அடிப்படையில் விளக்கும். கடவுள் வாழ்த்து நீங்களாக இதில் 10 சருக்கங்கள் இருக்கும். சமய தத்துவங்களை வந்து விவாதிக்கக்கூடிய ஒரு தருக்க நூல் தான் இது. இதோட ஆசிரியர் பெயர் அப்படின்றது இது வரைக்கும் தெரியப்படலை. இது வந்து நமக்கு நிறைய சருக்கங்கள் இருக்குது. அதில் நம்மளுடைய பாடல் அப்படின்றது தர்ம உரை சருக்கம்ல வந்து எடுத்திருப்போம், ஓகேங்களா? அடுத்தது பார்க்கலாம். உடலில் உறுதி உடையவரை உலகில் இதில் எவ்வகையான மோனை இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். மோனை என்பது முதல் எழுத்து ஒன்றி வருவது. 1 1 1 1. ஸோ முதல் வார்த்தையிலையும் இருக்குது, இரண்டாவது வார்த்தையிலும் இருக்குது, மூன்றாவது வார்த்தையிலும் இருக்குது, நான்காவது வார்த்தையிலும் இருக்குது. இப்படி நாலுலையுமே இருந்தால் அதுக்கு பேர் முற்று மோனைன்னு சொல்வோம், ஓகேங்களா? ஸோ கூளை மோனை, ஒலிப்பு மோனை, ஒருவு மோனை, இதையும் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஒருவு மோனைன்றது 1 3, சாரி பொழிப்பு மோனைன்றது, ஒருவு மோனைன்றது 1 4, கூளை மோனைன்றது 1 2 3, இது மூணுமே வந்து கூளை மோனை, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கிறது தான். ஸோ இதை வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா கெஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இப்போ நாலுமே வந்திருக்கனால அதுக்கு பேர் வந்து முற்று மோனை. எப்பயுமே இந்த இதில் வந்து ஒரு வகை வந்து வந்துடும். நோய் நாடி நோய் முதல் நாடி இது எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். அதாவது நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய்நாடி வாய்ப்பச்சொல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்கல்ல. ஸோ இது வந்து எந்த நூல் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாமா? ஸோ ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் இவற்றில் எதுவும் இல்லை. ஏன் அப்படின்னா இது வந்து திருக்குறளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு வார்த்தை, ஒரு வேர்டு, சாரி ஒரு வாக்கியம். கீழே உள்ள கூற்றுகளில் எந்த கூற்றானது சரி? முதல் கூற்று, சூடான பாத்திரத்தை தொட்டால் உடனே கையை விலக்கிக் கொள்வது, மேலிடத்துக்கு தகவல் போய் ஆணை வருவதற்கு காத்திருக்க முடியாது. முதல் கூற்று. பரதநாட்டியம் ஆடு இவற்றுக்கும் மேலிடத்துக்கு போய் தகவல் போய் ஆணை வருவதற்கு காத்திருக்க முடியாது. இதில் வந்து எந்த கூற்று வந்து சரி அப்படின்னு சொல்லி நமக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, கேட்டிருப்பாங்க. அதாவது வந்து இது என்னன்னா முதுகுத்தண்டு எதை பண்ணுது அப்படின்றதும் மூளை எதை பண்ணுது அப்படின்றதும் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுக்குரிய ஆன்சர் கூற்று 1 மட்டும் சரி, 2 தவறு. ஏன்னா பரதநாட்டியம் ஆடுன்றதுக்கு நமக்கு மைண்டுக்கு போய் ப்ரிப்பேர் ஆகிட்டு வர்றது.
அடுத்தது எழுதி வந்தான், இதில் எந்த வகையான வினையெச்சம் இடம்பெற்றுள்ளது? இதில் வந்து வினையெச்சம் அப்படின்றது கேட்டிருக்காங்க. ஸோ வினையெச்சம் அப்படின்றது இரண்டு வகைப்படும். ஒன்று வந்து தெரிநிலை வினையெச்சம், இன்னொன்று குறிப்பு வினையெச்சம். ஓகேங்களா? ஸோ இதில் தெரிநிலை வினையெச்சம் அப்படின்றது நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோன்னா ரெண்டுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னா காலத்தையும் செயலையும் வெளிப்படையாக காட்டுற மாதிரி வந்துச்சு அப்படின்னா அது தெரிநிலை. ஸோ வந்து இங்கே பாருங்கள், எழுதி வந்தான் அப்படின்னா எழுதிட்டு வந்திருக்கான், அப்போ காலம் அந்த இடத்துல தெரியுது. அப்போ இது என்னது? தெரிநிலை வினையெச்சம். ஒருவேளை காலம் தெரியாமல் பண்பு மட்டும் தெரிஞ்சால் அதுக்கு பேர் வந்து குறிப்பு வினையெச்சம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அப்போ இது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா தெரிநிலை. ஏன் தெரிநிலை? ஏன்னா காலத்தை காமிக்குது. எழுதி வந்தான் அப்படின்றது எப்போ எழுதுனான்னு நமக்கு தெரியும். இப்போ எடுத்துக்காட்டு நல்ல பையன்னு சொல்கிறோம். நல்ல பையன் அப்படின்ற அந்த வார்த்தையில பாருங்களேன், பண்பு மட்டும்தான் தெரியும், அவனோட குணம் மட்டும்தான் நல்லன்னு தெரியும். எந்த காலம்னு தெரியுமா? தெரியாது. அதுதான். ஓகேங்களா? டேஸ் புசி இதனை நிறைவு செய். இது வந்து ஒரு ரவுண்ட் இருக்கும், அதில் பழமொழியை தேர்வு செய்கன்றதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் பசித்து புசி அப்படின்றதான் சரி. ஆலங்குடி சோமு என்பவர் வந்து எந்த மாவட்டத்தில் பிறந்தவர்? ஆலங்குடி சோமு அந்த பாடல்கள் வந்து படிக்க படிக்க அவ்வளோ அற்புதமான ஒரு பாடல்களாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இங்கே என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா அவர் எந்த மாவட்டத்தில் பிறந்தவர்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர். சிவகங்கையில் தான் வந்து கீழடியில் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஆய்வு செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ எத்தனாவது கட்ட அகழாய்வு போயிட்டுருக்கு அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தெரியாதவங்க நியூஸ் பேப்பர் டெய்லியும் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நியூஸ் பேப்பரை ஃபாலோ கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். பண்ணால் தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், அதில் இருக்க நியூஸும் வந்து எக்ஸாமில் கேட்டால் மிஸ் பண்ணாமல் அடிக்க முடியும். புதுமை வேட்டல் என்னும் நூல் வந்து யாருடையது? ஸோ ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் திருவிக்கா அவர்களோட தான் வந்து பொதுமை வேட்டல் என்னும் நூல். திருவி கல்யாண சுந்தரனார் அப்படின்றதுல திருவாரூர் விருத்தாச்சலம் கல்யாண சுந்தரனார்னு சொல்வோம். ஓகேங்களா? ஸோ இவர் அரசியல், சமுதாயம், சமயம், தொழிலாளர் நலன் இந்த மாதிரி நிறைய துறைகளில் ஈடுபட்ட கொண்டவர். இவர் ஒரு சிறந்த மேடை பேச்சாளர்னு சொல்கிறோம். தமிழ் தென்றல் திருவிக்கா அப்படின்றது இவருடைய சிறப்பு பெயர். மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, தமிழ்ச்சோலை, பொதுமை வேட்டல், முருகன் அல்லது அழகு, இளமை விருந்து இந்த நூல்கள் எல்லாம் இவர் படைச்சிருக்காரு. அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. இது எந்த அதிகாரத்துக்கு கீழே வந்து வருகிறது அப்படின்னு சொல்லி நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஆன்சர் பண்புடைமை. பண்புடைமை அப்படின்ற அதிகாரத்துக்கு கீழே தான் இது வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? அன்புடைமையும் பண்புடைமையும் இது எல்லாமே வந்து ஆன்ற குடிபிறத்தல் அப்படின்றதுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. கீழுள்ள கூற்றுகளில் எந்த கூற்றானது சரி? முதல் கூற்று, காமராசர் பதவியை துறந்தார். இது அழித்தல் என்னும் பொருளில் வருகிறது. தமிழ் வந்து நமக்கு உயிரை போன்றது. இது ஒத்தல் பொருளில் வருகிறது. இதில் வந்து எந்த கூற்றானது சரி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது வந்து நமக்கு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அந்த இரண்டாம் வேற்றுமையில கொடுத்துருப்பாங்க. சரி, ஓகே, ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாமா?
முதல் கூற்று என்ன கொடுத்துருக்காங்க? காமராசர் பதவியை துறந்தார்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து அழித்தல் கிடையாது. ஓகேங்களா? நீத்தல். ஓகேங்களா? ஒரு பதவியை நீக்கிட்டு வேண்டான்னு வர்றது. ஓகேங்களா? தான். அடுத்தது தமிழ் நமக்கு உயிரை போன்றது. இது ஒத்தல் பொருளில் வருதான்னு கேட்டால் கண்டிப்பாக. ஓகேங்களா? ஏன்னா அது நமக்கு ஒத்து போகக்கூடிய ஒன்று தான். அப்போ ஆன்சர் சரிதான். அப்போ என்ன வரும் ஆன்சர்? கூற்று 2 மட்டும் சரி. கீழ்கண்ட கூற்றுகளில் எந்த கூற்று சரி? வினையெச்சங்களுக்கு பின் காற்புள்ளி வரும், கடிதத்தில் வெளிமுன் காற்புள்ளி வரும். இது என்ன அப்படின்னா அந்த ஸ்டாப்ஸ், ஃபுல் ஸ்டாப்ஸ் இதெல்லாமே வந்து எங்கெங்கே வந்திருக்குன்னு சொல்லிட்டு புக் பேக் பின்னாடி நிறுத்தற்குறி கொடுத்துருப்பாங்க, அதுலேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஓகேங்களா? வினையெச்சங்களுக்கு பின் காற்புள்ளி வரும்ன்றது சரியா? ஆன்சர் இது சரிதான். கடிதத்தில் வெளிமுன் காற்புள்ளி வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? விழிமுன் அப்படின்றது ஒரு கடிதம் எழுதுறோம்னா இப்போ எடுத்துக்காட்டுக்கு அன்புள்ள நண்பா இந்த மாதிரி எழுதுறதா வெளின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அழைக்கும் பொருள் எழுதுவது. அப்போ அதுக்கு முன்னாடி காற்புள்ளி வருமான்னு கேட்டால் ஆன்சர் என்ன? ஆன்சர் வரும். ஸோ ஆன்சர் இரண்டும் சரி. உலக புத்தக நாள் எப்போது கொண்டாடப்படுகிறது? அதாவது வந்து இதில் ஒரு அட்வைஸ்மெண்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் நம்ம தான் வந்து உலக புத்தக நாள் என்னன்றதை சர்ச் பண்ணி படித்து வச்சிருக்கணும். நமக்கு தேவைப்படும் என்னைக்காச்சும் ஒரு நாள். ஓகேங்களா? ஸோ ஆன்சர்ன்றதை பார்க்கலாம். ஆன்சர் ஏப்ரல் 23ஆம் தேதி தான் உலக புத்தக தினமாக கொண்டாடி வருகிறோம். ஏப்ரல் 24 ஒரு தினமாக கொண்டாடுவோம். என்ன தினம் அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இது வந்து பாலிட்டியில் நல்லா படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். கண்ணியம் தவறாதே அதில் திறமையை காட்டு. இந்த பாடலடி வரிகளோட ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ வந்து இது ஒரு அருமையான பாடல் வரிகள் பாருங்களேன். கண்ணியம் தவறாதே அதில் திறமையை காட்டுக. ஒருத்தர் வந்து கோவப்படுறாங்க அப்படின்னா, கோவப்படுத்துறாங்க அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல உங்களோட என்ன பண்ணக்கூடாது, கண்ணியத்தை தவறக்கூடாது. கோவப்பட மாட்டேன்ற அந்த கண்ணியத்துலேருந்து தவறாமல் அவங்களையே கோவப்படுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட வந்து உங்களோட திறமையினால தான் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருப்பாங்க, இங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் ஆலங்குடி சோமு அவர்கள். வாழ்வைக்குரிய இன்பத் துறைகளுள் தலையாய இன்பம் எது? இது வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, திருவிக்கா அவர்களுடைய பாடல் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆன்சர் காவிய இன்பம். சேக்கிழார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? ஆன்சர் 12ஆம் நூற்றாண்டு. கம்பர், சேக்கிழார் இவங்க எல்லாமே ஒரு காலத்தில் பிறந்தவர்கள். மற்றும் இலக்கண நூல் எழுதியிருக்கக்கூடிய தண்டி அலங்காரம் எழுதியிருப்பார்ல அந்த தண்டி. ஓகேங்களா? ஸோ இவங்க எல்லாருமே என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா சேம் நூற்றாண்டில் பிறந்தவங்க. ஓகேங்களா? இவரும் 12ஆம் நூற்றாண்டு தான். காவிய தர்சம் எனும் வடமொழி இலக்கியத்துலேருந்து என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா தண்டின்ற நூலை எழுதியிருப்பார். ஒரு தேர்வு தந்த விளைவன்று கல்வி. இது யாருடைய கூற்று? ஸோ ஆன்சர் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து குலோத்துங்கன் அவர்களுடைய கூற்று. ஓகேங்களா? ஒரு தேர்வு எழுதணும்னா இப்போ பப்ளிக் எக்ஸாம் எழுதிறோம், அதில் ஃபுல் மார்க் வாங்கிடுறோம்னு சொன்னோன்னே அதுதான் கல்வினா கிடையாது. ஓகேங்களா? ஸோ வந்து அன்றாட கல்வியையும் பயின்று கொள்ள வேண்டும், அந்த கல்வியையும் பயின்று கொள்ள வேண்டும் அப்படின்றத இந்த பொருளில் கொடுப்பாங்க. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி இதனுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் திருநாவுக்கரசர். அப்பர், தாண்டகவேந்தர், வாகீசர் இந்த மாதிரியான அந்த பெயர்களிலெல்லாம் அழைக்கப்படுபவர்.
நீலகேசி கூறும் நோயின் வகைகள் என்ன, எத்தனை, சாரி என்னன்றதை விட எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ நீலகேசி இப்போ தான் பார்த்தோம், ஐஞ்சிருங்காப்பியங்களில் ஒன்று அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? ஸோ அதை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அது கூறக்கூடிய நோய்களோட வகைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் 3. இது என்ன அப்படின்னா ஒன்று வந்து டக்குன்னு தீரக்கூடிய தன்மை கொண்டது, இன்னொன்று தீராத தன்மை கொண்டது, இன்னொன்று வந்து வெளித்தோட்டத்தில் தீர்ந்த மாதிரி தெரியும் இருந்தாலும் தீராமல் இருக்கும் உள்ளுக்குள்ள அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. சிவதாணு பிள்ளை ஆதிலக்ஷ்மி இது யாருடைய பெற்றோர்? ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். இது வந்து புத்தகத்தில் இருக்காது, ஓகேங்களா? ஸோ அங்கனக்குள்ளே நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஏன்னா பழைய புக்ஸில் இருக்குது, ஓகேங்களா? ஸோ வந்து புது புக்ஸ்லாம் அங்கே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன்சர் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் கவிமணி தேசிக விநாயகனார். கவிமணி என போற்றப்படுபவர் தேசிக விநாயகனார். குமரி மாவட்டத்தில் தேரூரில் பிறந்தவர் இவர். 36 ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றியவர். ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை இந்த மாதிரியான கவிதை நூல்களும் மலரும் மலையும் நூல்களும் மற்றும் உமர் கயாம்ன்ற அந்த மொழிபெயர்ப்பு நூலையும் இவர் படைச்சிருக்காரு. இவருடைய தாய் தந்தையர் பெயர் பார்த்தோம் அப்படின்னா சிவதாணு பிள்ளை மற்றும் ஆதிலக்ஷ்மி. அடுத்த கேள்வி, நடிகர்கள், பாடகர்கள், நடன கலைஞர்கள் என திறமையை வெளிப்படுத்துவதற்கு மூளையின் எந்த பகுதியோட ஆக்கிரமிப்பு அதிகமாக இருக்க வேண்டும் அப்படின்றது நம்மளோட, அதாவது இங்கே கேட்டிருக்கக்கூடிய கேள்வி. அதாவது இடதுபுறம் வலதுபுறம் அப்படின்ற அந்த ரெண்டை பேஸ் பண்ணி தான் என்ன பண்ணியிருப்பாங்க இந்த லெசனில் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் பட்டய கணக்கர்கள், எழுத்தர்கள் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு ஒரு பகுதியும், மிச்சம் இருக்கக்கூடியதுக்கு ஒரு பகுதியும் என்ன பண்ணியிருப்பாங்க பிரிச்சிருப்பாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் என்ன பண்ணியிருப்பாங்க இந்த இதை வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஸோ ஆன்சர் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா வலது பாதி, ஓகேங்களா? வலது பாதி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த இதில் இடம்பெறுவாங்க. இடது பாதி அதிகமாக இருக்கவங்க வந்து பட்டய கணக்கர்கள், கணக்காசிரியர்கள், அதுக்கப்புறம் இந்திய ஆட்சி பணிக்கு படித்தவர்கள், IAS இந்த மாதிரியா இருக்கிறவங்கள இடது பாதி அதிகமாக ஆக்கிரமிப்பு செஞ்சுருப்பாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து பழம் நழுவி பாலில் விழுந்தது போல, இது வந்து உவமை தொடரோட பொருள் வந்து எந்த பொருளில் வருகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இது வந்து என்ன அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் வந்து புக் பேக்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஓகேங்களா, அதில் வந்து என்னது பழம் நழுவி பாலில் விழுந்தது போல் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இதில் உவமை தொடர் அப்படின்றதுல வந்து நமக்கு 6th புக்கில் கொடுத்துருப்பாங்க. அந்த இதில் இருக்கிறத நல்லா தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். இதுக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் எதிர்பாராதது, ஓகேங்களா? ஏன்னா எதிர்பார்க்காம டக்குன்னு பழம் நழுவி பாலில் விழுந்துருச்சு அப்படின்ற மாதிரி, ஓகேங்களா? அப்போ எதிர்பார்க்காம விழுந்தது. அடுத்தது கைலை கலம்பகம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? கைலை கலம்பகம் என்னும் நூலோட ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் குமரகுருபரர் அவர்கள். குமரகுருபரர் 17ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். குலசேகர ஆழ்வார் 8ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். குமரகுருபரர் வந்து தமிழ் மொழிக்கு பெருமை சேர்க்கக்கூடிய நிறைய சிற்றிலக்கியங்களை படைத்தவர். அதுலேயும் வந்து அவரோட இதில் குறிப்பிடத்தக்கது வந்து கந்தர் கலிவெண்பா, கைலை கலம்பகம், சகலகலா வள்ளி மாலை, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ். அதுக்கப்புறம் இவர் நீதிநெறி விளக்கம் அப்படின்ற அந்த பெயர் பெற்றதையும் வந்து எழுதியிருப்பார். கடவுள் வாழ்த்து உட்பட மொத்தம் வந்து 102 வெண்பாக்கள் வந்து இந்த நீதிநெறி விளக்கத்தில் இருக்குது அப்படின்ற மாதிரி நமக்கு கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா?
ஸோ அடுத்தது பார்க்கலாம். 23வது கேள்வி, ஐநாவையின் முதல் பெண் தலைவர் யார்? இது வந்து நம்ம ஆன்சர் ஈஸியாகவே கெஸ் பண்ணிடலாம். ஆன்சர் யார்? விஜயலட்சுமி பண்டிட் அவர்கள். முத்துலட்சுமி அம்மையார் அவர்கள் வந்து நம்மளுக்கு நல்லா தெரியும். முதல் துணை மேயர், இந்த மாதிரி நிறைய சாதனைகளை படைச்சவங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்க்கலாம். தவறான கூற்றை தேர்ந்தெடு. பீசா குப்புசாமி சிறுகதை ஆசிரியர்கள் ஒருவர். இவர் தொடக்கப்பள்ளி ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் எந்த கூற்று வந்து தவறு, எந்த கூற்று சரி அப்படின்றது வந்து அந்த கதை பகுதியை பேஸ் பண்ணி என்ன கேட்டிருப்பாங்கன்னா இந்த இது வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பீசா குப்புசாமி அப்படின்றவர் பொறுத்த வரைக்கும் இவர் வந்து ஒரு சிறுகதை ஆசிரியர்ன்றது சரியானதான். ஓகேங்களா? ஏன்னா இவர் நிறைய சிறுகதைகள் எழுதியிருப்பார். ஸோ வந்து இவர் தொடக்கப்பள்ளி ஆசிரியராக மட்டும் இல்லாமல் தலைமை ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். ஸோ இது வந்து தவறு. ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர்ன்றதை விட சரியான குற்றம் என்னவாக இருக்குன்னா தலைமை ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர்ன்றது சரியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் ஆன்சர் வந்து ஒன்று மட்டும் சரி. ஆசிரியன்றதும் ஒரு வகையில் சரியாக வந்தாலும் தலைமை ஆசிரியன்றதான் பர்ஃபெக்டாக வரும். இல் எனும் உருவு ஐந்தாம் வேற்றுமையிலும் ஏழாம் வேற்றுமையிலும் வரும். இடப்பொருளில் வந்தால் ஏழாம் வேற்றுமை, நீங்கள் பொருளில் வந்தால் ஐந்தாம் வேற்றுமை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஆன்சர் இரண்டும் சரி. ஓகேங்களா? அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இல் அப்படின்றது ரெண்டு பொருள்லையுமே வரும். ஓகேங்களா? ஸோ வந்து ஐந்தாம் வேற்றுமையில் வந்தால் அது வந்து இதில் வரும், நீங்கள் பொருளில் வரும். ஸோ வந்து ஏழாம் வேற்றுமையில் இடப்பொருளில் வரும். மலையின் கண் வீழ் அருவி அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் நிறைய எடுத்துக்காட்டுகள். எங்கள் ஊரின் கண் மழை பெய்தது. அந்த எங்கள் ஊரின் கண் அப்படின் போது அந்த ஊர்ன்றது இடத்தை குறிக்குது. இடத்தை குறிக்கும் போது அது ஏழாம் வேற்றுமை. ஸோ இடத்தை குறிக்காமல் வந்து பொதுவாக குறிக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் பொருளை வந்தால் அது ஐந்தாம் வேற்றுமை. ஓகேங்களா? ஸோ எப்படின்னா தலையின் எழுந்த மயிர் அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க, புக்லேயே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ மொத்தம் வந்து ஸோ ஓகே, இந்த டெஸ்ட் எழுதுனா எல்லாருக்குமே வந்து ஆல் the best. மொத்தம் 25 மார்க்குக்கு நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த டெஸ்ட் பேட்ச் வரும்போது உங்களுக்கு ஈஸியாக நோட்டிஃபிகேஷன் வரும். ஸ்டார்டிங்லேருந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் குரூப் 2 அண்ட் குரூப் 2 ஏக்கு வந்து ஃபுல் டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. கரெக்டாக 90 நாளில் ஃபுல் போர்ஷன் முடிக்கிற மாதிரி அந்த டெஸ்ட் பேட்ச் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த டெஸ்ட் பேட்சோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், ஜாயின் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் நமக்கு எஸ்ஐ அண்ட் பிசிக்கு வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், கிளாஸஸ் வந்து தொடர்ந்து போயிட்டுருக்கு. சைக்காலஜி கிளாஸஸும் போயிட்டுருக்கு. ஸோ விருப்பம் உள்ளவங்க அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். எஸ்ஐக்கும் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் polity and geography test group 2க்காக போயிட்டுருக்கு. விருப்பம் இருக்கவங்க அதோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் எல்லா டெஸ்ட் பேட்சோட டீட்டெயில்ஸும் இருக்கும், அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? So thank you.